ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்றைக்கி home tour வந்து போட போகிறோம். இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. கேமரா சரியில்லை, மங்கலாக இருக்குது. அதனால் வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதான் நம்ம என்ட்ராகிற வாசல். இப்படி என்ட்ரானோன்னா இந்த இப்படி இப்படி இருக்குது. இங்கே வந்து டிவி அந்த மாதிரிலாம் இது பண்ணிக்கலாம். இங்கே லைட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா, டிவி மாட்டியிருக்காங்க. எல்இடி டிவி மாட்டினா இது இருக்கா, நமக்கு வேணும்னா மாட்டி இங்கேருந்து இப்படி டிவி பார்க்குற மாதிரி ஹாலு நல்லாயிருக்கு. அப்புறம் ஜன்னல், அப்புறம் இந்த இது சார்ஜ் போடுறது, மற்ற சுவிட்சுங்கள்லாம் இருக்குது. இங்கேயும் ஃபேன் சுவிட்சு இருக்குது, இங்கேயும் ஃபேன் மாட்டிக்கலாம். இந்தா பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இங்கே கேபிள். ஓகே. அதுக்கப்புறம் அப்படியே போனோம்னா இங்கே வந்து வாஷ் பேஷன் இருக்குது, பாத்திரம் விளக்குற வாஷ் பேஷன். அதுக்கப்புறம் நம்ம குப்பை கூடை, குப்பை மரம், குப்பை இங்கே தான் போடுவேன். இப்படியே இங்கேருந்து இப்படியே போட்டுடலாம். அதுக்கப்புறம் தண்ணி பாட்டிலு. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம பாத்திரம் வாங்கிட்டு வந்தோம்ல அந்த டப்பாங்க, அதெல்லாம் வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது வந்து இது இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதில் வந்து கவர்லாம் போட்டு வச்சுருக்கேன், வேஸ்ட் கவர், குப்பை போட்டு அந்த குப்பை தொட்டி இருக்குல்ல, அதுக்குள்ளே க கவர் போட்டு அதுக்குள்ளே கவருக்குள்ளே குப்பை போடுற மாதிரி. ஏன்னா குப்பை தொட்டியில் ஆகாதில்ல குப்பை, அதனால். அப்புறம் மிக்சி, எல்லா பாத்திரம் வகைகள், இந்த தேங்காய் துருவி, அப்புறம் அருவாமனை, உப்பு, அப்புறம் டீ, அதுக்கப்புறம் அந்த இது பீட்ரூட்டு இது பண்ணேன். அதில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னொன்னே தண்ணி வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து சோறு ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் த செம்பில் தண்ணி கொஞ்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் மிக்சி, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஜாமான்கள். பாருங்க, மசாலா ஜாமான்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அப்படியே போனோன்னா க பருப்பு அது மாதிரி இருக்கும். இது வந்து அரிசி, இது வந்து புளி, செவ்வாழைப்பழம், வ வரமிளகா, அப்புறம் தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் உளுந்து, கருப்புளுந்து, அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்து எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி குடம் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு பானை, ஒரு சின்ன பானை, சின்ன குழம்பு வைக்கிறது. இது வந்து கூட்டு வச்சுருக்கேன். என்ன கூட்டுனா பீட்ரூட். சரி வாங்க, அப்படியே நம்ம வந்து இங்கே போகலாம், நம்ம பெட்ரூம் போகலாம்.
நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க பாப்பா எங்கன்னு. பாப்பா வந்து பெட்ரூமில் இருக்கா, வாங்க பார்க்கலாம். அத்தை பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. உய் போட்டு போட்டு கிளியர் எத்தனை மணிக்கு போட்டேன் போட்டேன் ஆச்சப்பு. இதுதான் பெட்ரூம். பெட்ரூம்லேயும் ஒரு ஜன்னல். அதுக்கப்புறம் பாயெல்லாம் போட்டு வச்சுருக்கு. பாய் மேலே உட்காந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே ஆல் அவுட் மாட்டுற மாட்டியிருக்கேன், கொசு கடிக்கும்ல அதனால். அப்புறம் செல்ஃபு, இந்த செல்ஃபில் மேலே நம்ம துணி, அப்புறம் பாப்பாவுக்குன்னு வா புதுசாக வாங்கியிருக்கேன் துணி. அது வந்து பையில் இருக்குது, அது ஒரு நாள் காட்டுறேன். இது வந்து பூஜை வைக்கிறது. அப்புறம் கீழே நம்ம பை, தலைகாணி அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு விளையாடுறது. அதுக்கப்புறம் பாப்பா அங்கே விளையாடிட்டுருக்காங்க, போர்வை இங்கே கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பாத்ரூம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாத்ரூமை வந்து திறந்து காட்டிடலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரெண்டு வாளி வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் மாஃப் ஒன்று, அதுக்கப்புறம் நம்ம என் துணி ஒன்று காயிறது அங்கே. அதுக்கப்புறம் பாப்பாவோட சோப்பு, ஷாம்பு, சர்ப்பு, துணி சோப்பு, அப்புறம் என்னுடைய சோப்பு. வாங்க வர்ஷா, வர்ஷா வா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம home tour எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் மூலியமாகவும் தெரிவு பண்ணுங்கள். அப்புறம் நம்ம பாப்பாவை பார்க்கலாம். வருஷக்கிட்டே வர்ஷாக்கு ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க மறக்காமல். இதான் புது ட்ரெஸ் பாப்பாவுக்கு, புதுசு தான் அது தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. சரி, கையை கீழே இருக்கு, கை கீழே இருக்கு. அது என்ன கலரு? அச்சோ நல்லா இருக்கா? அழகு. பாப்பாக்கு அழகாக இருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.